பாலியல் ரீதியாக பல முறை துன்புறுத்தப்பட்டோம், பயன்படுத்தப்பட்டோம். இதுதான் அவங்களுடைய புகார். சிறப்பு பயிற்சின்னு சொல்லி இவர்கள் வெளியில கூட்டிட்டு வேற போயிடுறாங்க. கலாச்சேத்திரால கருப்பா ஒரு மாணவியை கூட பார்க்க முடியாது, பிற்படுத்தப்பட்டவனை பார்க்க முடியாது. அப்ப இது யாருக்கான நிறுவனம்? இந்த நிறுவனம் மூடப்பட வேண்டும். அவர்களையாவது பாதுகாக்க, அவர்களையும் பாதுகாக்கப்படவில்லை. இந்த மக்களுக்கு என்ன கோபமே வரலையே. பதினைந்து வருடமாக பாலியல் புகார் தொடர்ச்சியாக வந்திருக்குன்னா, ஹரிபத்மனை கைது செய்த காவல்துறை மூன்று பேரையும் கைது செய்திருக்கணும். கைது செய்து காவலில் எடுத்து விசாரித்தால் இது முழு உண்மை தெரியும். இது இந்த நடவடிக்கை கண் துடைப்பு நடவடிக்கை. டெல்லியிலிருந்து கட்டுப்படுத்திய சக்தி யார்?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம். சார் சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இரண்டு நாட்களுக்கு மேலாக போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. கலாக்ஷேத்ரால என்னதான் நடக்குது?
kalakshetra என்பது ஏறக்குறைய மேட்டுக்குடி மக்களினுடைய நீங்கள் கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வசதி படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், இப்படி மேல்தட்டு மக்களினுடைய கலாச்சாரம், அதாவது நாட்டியம், நடனம், இசை போன்ற மக்கள் மக்களினுடைய பொழுதுபோக்குக்கு ஆன ஒரு கலாச்சார கல்லூரி kalakshetra. உண்மையாகவே கலை என்பது உழைக்கும் மக்களுக்கானது. அங்கே மிக சாதாரண ஏழை எளிய மக்கள் உள்ளே போக முடியாது. இப்போ ஏழ்நூறு எட்நூறு மாணவிகள் படிக்கிறாங்க. ஏழ்நூறு எட்நூறு மாணவிகளும் நீங்கள் பல பதினைந்து வருடங்களாக பல புகார் பதிவு செய்யப்பட்டு நீங்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நீங்கள் முழுக்க முழுக்க இப்போ இப்போ கடைசியாக ஹரி பத்மன் உதவி நடன ஆசிரியர் சஞ்சித் லால், சாய் கிருஷ்ணா ஸ்ரீநாத் இவர்களை சிறப்பு நடன பயிற்சி, அதாவது உடலை தொட்டு அழுத்தி பயிற்சி கொடுக்கிறார்கள் அந்த மாணவிகள் சொல்கிறாங்க. இதே போல் நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்கள் வருஷம் எவ்வளோ ஆச்சு, ஏறக்குறைய பதிமூணு பதினைந்து வருட காலமாக புகார் வந்து கொண்டே இருக்கிறது.
பதினைந்து வருடம்.
ஐந்து மாணவிகள் கர்ப்பமாகி அதன் பிறகு அவங்க குடும்பம் இதில் தலையிட்டு இந்த தகவல் வெளியே கசியப்படாமல் தடுக்க தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இரண்டு மாணவிகளை கற்பம் கலைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தலை தூக்கிய பிறகு மாணவிகள், நீங்கள் அதனுடைய இயக்குனர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரேவதி ராமச்சந்திரன். ராமச்சந்திரனை வெளியில் விடாமல் உள்ள அந்த அம்மாவுடைய அலுவலகம் முற்றுகையிடப்பட்டு அந்த அம்மாவை வந்து மாணவிகள் யார் நூற்றுக்கு பேர் மேற்பட்ட மாணவிகள் அந்த அம்மாவை நீங்கள் வந்து நடன ஆசிரியர்களுக்கு உறுதுணையாக இருக்கீங்க, ஒத்துழைப்பாக இருக்கிறீங்க, ஆங்கிலத்தில் அந்த அம்மாவை கேள்வி மேலே கேள்வி கேட்டு அந்த அம்மா மயக்கம் அடைகிறார் அங்கே. இந்த அளவுக்கு நிர்வாகம் ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு சொன்னால் இதுக்கு பின்னணியில் யார் இருக்கா? ஏதோ ஒரு அதிகார மையம் இருக்கணும். இப்போ இவர்கள் மூணு பேருமே நீங்கள் மகளிர் ஆணையத்திட்ட வர்றாங்க. மகளிர் ஆணைய தலைவர் குமாரிட்ட இப்போ நூறு மாணவிகள் எழுத்துப்பூர்வமான புகார், நீங்கள் மெயிலில் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் புகார், தொலைபேசியில் புகார். அப்போ மகளிர் ஆணைய தலைவர் குமாரி நேரடி விசாரிக்கிற பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் நாங்கள் அந்த பயிற்சியை முடித்து விட்டு வருவதற்குள் நாங்கள் பாலியல் ரீதியாக பல முறை துன்புறுத்தப்பட்டோம், பயன்படுத்தப்பட்டோம். இதுதான் அவங்களுடைய புகார். இந்த புகாருக்கு இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லைன்னா நீங்கள் இது முழு குற்றவாளி யாருன்னு கேட்டிங்கன்னா இயக்குனர் ரேவதி ராமச்சந்திரன், துணை இயக்குனர் பத்மாவதி, ஐசிசி கமிட்டி உறுப்பினர் உமா மகேஸ்வரி, இவர்கள்தான் முழு குற்றவாளி. இவர்களையும் இப்போ ஹரிபத்மனை கைது செய்த காவல்துறை மூன்று பேரையும் கைது செய்திருக்கணும். கைது செய்து காவலில் எடுத்து விசாரித்தால் இது முழு உண்மை தெரியும். இது இந்த நடவடிக்கை கண் துடைப்பு நடவடிக்கை. இது உண்மை முழுமையாக வெளிவருவதற்கு வாய்ப்பில்லை. அதாவது பதினஞ்சு ஆண்டுகளாக நான்கு பேர் கர்ப்பமாகி வெளியில் போய் கர்ப்பத்தை கழிச்சு காலை பாதியில் நிறுத்திட்டு ஓடி போயிருக்காங்க. இது இது புகார் ஆகலை. இப்போ காவல்துறை என்ன வேலை செய்யுது? காவல்துறைக்கு புகார் கொடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை, மனித உரிமை அமைப்புகள் நடவடிக்கை எடுக்கலை, மகளிர் ஆணையம் நடவடிக்கை எடுக்கலை. இவர்களை கட்டுப்படுத்த சக்தி டெல்லியிலிருந்து கட்டுப்படுத்திய சக்தி யார்? அவர்கள் குற்றவாளி ஆக்கணும். இல்லை, இப்போ டிஜிபி சைலேந்திர பாபு அறிக்கை கொடுத்துருக்காரு. காவல்துறை முழுசாக அங்கே ஆணையத்தை புகார் கொடுக்குறாங்க. காவல்துறை முழுமையாக kalakshetra திருவான்மியூரில் காவல்துறை முழு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கு. ஏன்னு கேட்டால் மாணவிகளை விசாரித்த நீங்கள் இயக்குனர் ரா ரேவதி ராமச்சந்திரன் பகிரங்கமாக எல்லாரையும் கூட்டத்தை முன்னாடி உட்கார வச்சு ரகசிய புகாரை பெறுவதற்கு ரேவதி ராமச்சந்திரன் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் பகிரங்கமாக உட்கார வச்சு புகாரை சொல்லுங்கன்னு இருக்காங்க. இந்த புகார் எப்படி பதிவாகும்? அப்போது குற்றத்தை மறைப்பதற்காக ரேவதியே ரேவதி ராமச்சந்திரனை முழுமையாக உடந்தையாக இருந்திருக்கிறாங்க.
இதுக்கு மூன்று பேர், துணை இயக்குனர் பத்மாவதி, ஐசிசி கமிட்டி உறுப்பினர் உமா மகேஸ்வரி, மூன்று பேருக்கு பத் பதினைந்து வருடங்களாக அங்கு நடக்கிற பாலியல் ரீதியான துன்புறுத்தல், பாலியல் ரீதியான வன்புணர்வு புகாரை நிறைய எரித்திருக்கிறார்கள், மறைத்திருக்கிறார்கள், ஒழித்திருக்கிறார்கள். அப்போ இந்த மூன்று பேரைய நீங்கள் தேசிய மகளிர் ஆணையம் முழுமையாக இவர்களை காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் எடுத்த பிறகுதான் நீங்கள் இந்த விசாரணை மையம் தொடர வேண்டும். இவர்களை விசாரிக்காமல் நீங்கள் எந்த உண்மையும் தெரியாது. ஏன்னா மாணவிகள் இப்போ புது மாணவிகள், அப்போ பழைய மாணவிகள் புகாரை பூராமே ஆன்லைனில் கொடுக்குறாங்க, தொலைபேசியில் கொடுக்குறாங்க, நேரடியாக அவர்கள் வருவதில்லை. பழைய மாணவிகளை பொறுத்தவரை நேரடியாக வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை? குழந்தை குட்டி குடும்பம்னு எல்லாமே வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. அந்த அந்த மாணவிகளிடம்தான் நீங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து இந்த இந்த நிறுவனம் ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு கால நிறுவனம், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிறுவனத்தில் நீங்கள் இப்போ kalakshetra நிறுவனத்தில் நீங்கள் நடனம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பா இப்போ பாதி பேர் நீங்கள் அவர்கள் வயசானவங்களாக குழந்தை குட்டியை செட்டில் ஆகியிருப்பாங்க. இந்த புகாரை இருபது ஆண்டு காலமாகத்தான் நீங்கள் ஹரிபத்மனை போன்றவர்கள், நட நடன இயக்குனர் சஞ்சித் லால், சாய் கிருஷ்ணா, ஸ்ரீநாத் இவர்கள் சிறப்பு பயிற்சின்னு சொல்லி இவர்கள் வெளியில் கூட்டிகிட்டு வேறு போயிடுறாங்க. அப்போது வெளியில் இவர்கள் பெண்களை தனியாக கூட்டிக் கொண்டு போன பிறகு இவர்களுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு எத்தனை புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மேல்தட்டு வர்க்கத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கிற காரணத்தினால பல புகார் காவல் நிலையம் வரை எட்டுவதில்லை, மாநில மகளிர் ஆணையத்துக்கு போவதில்லை, மனித உரிமை அமைப்புக்கு போவதில்லை, நீங்கள் வேறு எந்த ஹியூமன் ரைட்ஸ் அமைப்புக்கு போவதில்லை. ஏன்னா என்ன காரணம் கேட்டீங்கன்னா, கலாச்சா kalakshetra என்றால் ஒரு அதிகாரமிக்க அமைப்பாக இவர்கள் வைத்து கொண்டிருப்பதனால இப்போ நிறைய புகார் கிழித்து எறியப்பட்டிருக்குது. கிழித்து எறியப்பட்டதனுடைய விளைவு தான் நீங்கள் நடன ஆசிரியர்களுக்கு தைரியம் வந்திருக்கு. இவர்களுக்கு வந்திருக்க வந்திருக்கக்கூடிய நீங்கள் மன தைரியம் என்பது இந்த பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினால், பாலியல் ரீதியாக பயன்படுத்தினால் எந்த புகாரும் காவல்துறைக்கு போவதில்லை. நிர்வாகமே விசாரித்து நிர்வாகமே தண்டனை கொடுப்பதில்லை. இது தொடர் தொடர் கதையாக இருந்த காரணத்தினால தான் இவர்கள் நீங்கள் இந்த பெண்கள் கர்ப்பமடைகிற அளவிற்கு தொடர்ந்து பாலியல் ரீதியாக பாதிக்கு மேற்பட்டவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மீதி பேருக்கு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அரசு அதிகாரம், அரசியல் அதிகாரம், இல்லை குடும்ப பின்னணி, இவர்கள் மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்போது குடும்ப பின்னணி இல்லாதவர்கள், அரசியல் அதிகாரம் இல்லாதவர்கள், அரசு அதிகாரம் இல்லாதவர்கள், இவர்கள் நீங்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இதுக்கு முழுமையான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் இவர்கள் தான். இவர்களை நீங்கள் இந்த புகாரை உயிர் பெறாமல் பார்த்து கொண்டவர்கள் இவர்கள் தான். இந்த கோபம் அதிகமாக அதிகமான பிறகுதான் மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி நீங்கள் இயக்குனரை ரேவதி ராமச்சந்திரனை நீங்கள் த தள்ளி விட்டு அவர்கள் மயக்கமடைகிற, நீங்கள் அது இன்னும் இன்னும் நிறைய விஷயம் உள்ளே போய் விசாரித்தா தெரியும். இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை காவல்துறை கட்டுப்பாட்டில் எடுத்துருச்சு, டிஜிபி கட்டுப்பாட்டில் எடுத்துட்டார். அதனால் நிறைய விஷயம் வெளியில் தெரியல. அப்போது இந்த பெண்கள் நீங்கள் இயக்குனரை நீங்கள் தள்ளி விட்டு கண்டபடி பேசி திட்டி அடித்து தான் மயக்கமானது ஒரு தகவல் இருக்குது. இது எத்தனை தூரம்? அப்போ இந்த மாணவிகளுடைய கோபம் யார் மேலே இருக்குது?
அந்த
இயக்குனர் ரேவ ரேவதி ராமச்சந்திரன் மேலே இருக்குது. அப்போது இயக்குனர் தான் இந்த தவறுகளுக்கு உடந்தையாக இருந்திருக்கார். ஒரு நடன இயக்குநர்கள், ஒரு கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களை நீங்கள் பதினைந்து வருடமாக பாலியல் புகார் தொடர்ச்சியாக வந்திருக்குன்னா, அப்போ நிர்வாகம் என்பது இந்த பாலியல் ரீதியான புகாரை கண்டுகொள்ளாது என்று மாணவிகள் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நம்பிக்கை இழந்த பின்னா பின்னாடி சில மாணவிகள் என்ன பண்ணுவோம், ஒத்துக்கொண்டு பாலியல் ரீதியான வன்புணர்வை ஒத்துக்கொண்டு அவர்கள் உடன்பட்டு தான் நீங்கள் அவர்கள் பயிற்சி முடித்து வெளியேறியிருக்கிறார்கள். ப பா பாலியல் ரீதியான வன்புணர்வுக்கு ஒத்துக்கொள்ளாத மாணவிகள் பாதியிலே வெளியேறியிருக்கிறார்கள். இது மிகுந்த, அதாவது இந்த இந்த நாட்டினுடைய தேசத்தை கௌரவத்தை கலைக்கக்கூடிய பெரிசல் இது.
சார், இதில் பல வெளிநாட்டு பெண்கள் வந்து இந்த பாலியல் தொந்தரவுக்கு பயப்பட்டு பாதியிலேயே படிப்பை விட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. நம்ம நாட்டு கலாச்சாரத்தை கற்றுக்கணும், நடனத்தை கற்றுக்கணும்னு வெளிநாட்டிலேருந்து வந்த ஒருத்தவங்க இப்படி பாலியல் துன்புறுத்தலுக்கு பயந்து பாதியிலேயே போகிற சம்பவம் எப்படிப்பட்ட ஒரு கேவலமான சம்பவமாக பார்க்கப்படுது?
இந்த கல்லூரியை நடத்துகிறவர்கள் தான் மாபெரும் குற்றவாளி. எல்லாமே நீங்கள் ஒரு ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்கள். அந்த அந்த படத்தை பார்க்குற பொழுது நம்ம நேராக போய் க கலாச்சாரத்தில் போய் பார்க்கல. அப்போ அந்த படத்தை பார்க்குற பொழுது ஐம்பது வயதை கடந்தவர்கள், அவங்க வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இருக்கும், அக்காளு குழந்தை இருக்கும், தங்கச்சி குழந்தை இருக்கும். இது எப்படி அனுமதித்தார்கள்? அப்போ இவர்களை குறைந்தபட்சமே வந்து கடுங்காவல் தண்டனை கொடுக்கணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ அவர்கள் பூராமே வெளிநாட்டு மாணவிகள் பூராமே வெளிநாட்டு ஊடகங்களுக்கு இந்த செய்தி போயிருக்கும். இந்தியாவுக்கு போனால் நீங்கள் கலாச்சார கலாச்சார கொள்கை, அதாவது கலாச்சாரத்தை கற்றுக்கொள்வதற்கு, க பரதத்தை கற்றுக்கொள்வதற்கு, நாட்டியத்தை க கற்றுக்கொள்வதற்காக போனால் பாலியல் ரீதியாக நம்மை சிக்கி சிந்தாமணப்படுத்தி சீரழித்து விடுவார்கள் என்கின்ற ஒரு பெயர் யாருக்கு வந்துடும்? இந்த இந்த கலாச்சார நிறுவனத்துக்கு, அதை கட்டுப்படுத்துகிற இந்த கலாச்சாரத்துக்கு வந்துடும். அப்போது இதை முழுமையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னா யார்? இது அதாவது நீங்கள் வைஸ் சான்சலர் தான். கல்லூரி சரியில்லைன்னா யார் பொறுப்பு? வைஸ் சான்சலர் தான். துணைவேந்தர் சரியாக இருந்தால், துணைவேந்தர் சரியாக நடவடிக்கை எடுத்தால் கல்லூரி சரியாக இருக்கும், கல்லூரி பெயர் காப்பாற்றப்படும், தேர்வு காப்பாற்றப்படும், தேர்வுக்கு வருகிற ஆசிரியர் கண்காணிப்பாக இருப்பார். அப்போது அதுக்காக தான் துணை வேந்தர், இணை வேந்தரை யாருன்னா ஆளுநர் இருப்பார், அவ்வளோ அதிகாரத்தை வச்சிருப்பார். அதனால தான் இந்த பதவி கல்வி என்பது அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. ஆனால் இங்கே நடன கல்வி என்பது பாலியல் ரீதியாக பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்வது என் இந்த இது இதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது முழு குற்றவாளி யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதிகாரமிக்க பதவியாக இருக்கக்கூடிய இயக்குநர்கள் தான், டைரக்டர் தான். ஏன்னா அதிகாரம் பூரா எங்கே கிடக்கு? அவங்கள்ட்ட தான் குஞ்சு கிடக்கு. இந்த மாணவிகளை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? டைரக்டர் தான் இருக்குது. அப்போ இந்த இயக்குநர்களை இந்த பாலியல் ரீதியாக வர்ற புகாரை நீங்கள் விசாரித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற கோபம் தான் நீங்கள் அந்த அந்த அம்மாவை தாக்குகிற அளவிற்கு போயிருக்கு. இதை நான் தவறாக எடுத்துக்க எடுத்து எடுத்துக்கொள்ள முடியாது. மாணவிகளுடைய கோபம் தான் இயக்குனரை நீங்கள் பின்னாடி சீட்டில் தள்ளி விட்டுருக்காங்க, சேர்ல தள்ளி விட்டுருக்காங்க. இது முழுமையாக அதனுடைய இயக்குனர் தான் குற்றவாளி. அவரை சிறைப்படுத்த வேண்டும், அவரை கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அது பெண்ணாக இருந்தாலும் மற்ற பெண்களுடைய நலன் கருதி அவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும். சிபிஐயுடைய விசாரித்து விசாரிப்பின் மூலம்தான் உண்மையை கொண்டு வர முடியும் என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து அந்த பிஎஸ்பிபி பள்ளி விவகாரம், தற்பொழுது kalakshetra பள்ளி இங்கே கல்லூரி விவகாரம், ரெண்டுமே பார்ப்பனர்களோட கையில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் தொடர்ந்து இது போன்ற சர்ச்சைகள் இதற்கான காரணம் என்ன சார்?
நீங்கள் அது அதுக்குள்ளே வேறு எந்த காவல்துறையோ மற்ற எந்த பள்ளி கல்வி துறையோ ஹியூமன் ரைட்ஸோ மகளிர் ஆணையமோ உள்ளே போயவே போ போயிட முடியாது. இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த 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 நிறுவனங்கள்லாம் உயர் மட்டத்தில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. நீங்கள் ஐஐடியில், அடையாறு ஐஐடியில் நீங்கள் பல மர்ம மரணம் நடந்துகிட்டே இருக்குது. அங்கே நீ காவல்துறை உள்ளேயே போக முடியாது. கா சிபிஐ அவங்ககிட்ட இருக்குது. யார்கிட்ட இருக்குது? உயர் ஜாதி பார்ப்பனிட்டு இருக்குது. அப்போ யார் போய் விசாரிப்பது? இது இந்தியாவில் இருக்கா வேறு நாட்டில் இருக்கா? நீங்கள் இப்போ கலாச்சேத்திரால கருப்பாக ஒரு மாணவியை கூட பார்க்க முடியாது, இப்போ பிற்படுத்தப்பட்டவனை பார்க்க முடியாது, தாழ்த்தப்பட்டவனை மாணவியை பார்க்க முடியாது. அப்போ இது யாருக்கான நிறுவனம்? இந்த நிறுவனம் மூடப்பட வேண்டும். அவர்களையாவது பாதுகாக்க, அவர்களையும் பாதுகாக்கப்படவில்லை. நீங்கள் நான் இப்போ மேட்டுக்குடி பெண்கள் பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், பல முறை கர்ப்பத்தை கலைக்கப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால் இது எவ்வளோ பெரிய மானக்கேடு, எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. இந்த மக்களுக்கு என்ன கோபமே வரலையே. என்னை கேட்டால் கலா kalakshetra நிறுவனம் இழுத்து பூட்டப்பட்டு இருக்க வேண்டும். நீங்கள் திருவான்மியூர் இருக்கிற ஒரு இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் பேர் போய் பெற்றோர்கள் போய் என்ன பண்ணியிருக்கணும்? kalakshetra நிறுவனத்தை பூட்டி சீல் வச்சிருக்கணும். முன்னாள் மாணவிகள் இந்நாள் மாணவிகளும் நீங்கள் ஒருத்தர் ஒருவர் தொடர்பில் இருக்காங்க. தொடர்பில் இருந்து நீங்கள் இப்போ போராடலைன்னா இப்போ நியாயம் கிடைக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒரு இறுதி யுத்தம் அது. நீங்கள் இப்போ ஒரு நியாயம் கிடைக்காம கலைஞ்சு போகாதீங்க. அவங்க உள்ளுரிப்பு என்ன யார் சமாதானம் சொன்னாலும் அந்த மாணவிகள் உள்ளுரிப்பு போராட்டம் தொடர்றாங்கன்னா அப்போ எந்த எந்த அளவுக்கு மனோரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அவங்க காவல்துறையை நம்பலை, ஹியூமன் ரைட்ஸை நம்பலை, மா மகளிர் ஆணையத்தை நம்பலை, யாரையுமே நம்பலை. இன்னைக்கு வரைக்கும் என்ன நடக்குது? காலவரையற்ற நீங்கள் உள்ளிருப்பு போராட்டம்.
உள்ளிருப்பு போராட்டம்.
நீங்கள் கல்லூரி மூடிடுறாங்க. ஆறாம் தேதி வரைக்கும் காலேஜ் எல்லாம் வீட்டுக்கு போங்கங்கிறாங்க. நீங்கள் எப்பவுமே கல்லூரி நிர்வாகம் அப்படி தான் பண்ணுவாங்க. எந்த கல்லூரிலையும் கலாட்டா வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா உடனடியாக லீவ் விட்டுருவாங்க. எல்லாம் ஹாஸ்டல்லாம் மூடிடுவான், சாப்பாட்டுக்கு இருக்காது, மாணவ மாணவிலாம் பை பையத்தின் ஊருக்கு போயிடணும். ஆனால் இந்த kalakshetra நிறுவனத்தை பொறுத்தவரை மாணவிகள் பசிப்பட்டு பஞ்சப்பட்டு எதாக இருந்தாலும் சரி உள்ளிருப்பு போராட்டம், இயக்குனரை தாக்குகிற அளவுக்கு போயிருக்குன்னா அந்த மாணவிகள் மென்மையானவர்கள், அவங்க அவ்வளோதே உணர்ச்சி வசப்படுறாங்க. அவ்வளவு என்ன நடந்திருக்கு? அட்டூழியம் நடந்திருக்கு, அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. அதனால் இது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். விசா அதாவது மாநில ம மகளிர் ஆணையை விசாரிப்ப தேவையில்லை, நீங்கள் மனித உரிமை அமைப்பு தேவையில்லை, இப்போ மாநில காவல்துறை தேவையில்லை. சிபிஐ நேரடியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில், இல்லைன்னா உயர் நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் இதை விசாரித்தால் மட்டும்தான் உண்மை தெரிய வரும். வருங்காலத்தில் இது போன்ற எந்த தவறுகளும் நடக்காது. இதுக்கு நீங்கள் உயர் நீதிமன்றத்துக்கு பொதுநல வழக்கு, நீங்கள் பாதிக்கப்பட்ட பெற்றோர் இந்நேரம் இருபத்தஞ்சி வழக்கு போயிருக்கணும். எங்கே?
உயர்நீதிமன்றம்.
உயர்நீதிமன்றத்தில். அப்போது இந்த மேட்டுக்குடியை சார்ந்தவர்கள்ட்ட இது சம்பந்தமாக எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லை. நீங்கள் ஒரு பத்தாயிரம் பேர் அங்கே போயிருக்கணும் காலேஜுக்கு. நேராக உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கணும். இதை தாக்கல் செய்யப்பட்டதை உடனடியாக உச்சநீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கும். உச்சநீதிமன்றம் கவனத்தில் எடுத்தால் சிபிஐக்கு நோட்டீஸ் போயிடும். சிபிஐக்கு நோட்டீஸ் போச்சுன்னா காவல்துறை வெளியே போய் சொல்லி அத்தனை பேர் கா சிபிஐ கட்டுப்பாட்டுக்கு போயிருப்பான். சிபிஐ எந்த அரசியல் அழுத்தம் கொடுக்க முடியாது. அவன் கண்டிப்பாக அவர்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ் டிகிரியோ செகண்ட் கிளாஸ் டிகிரியோ தேர்ட் கிளாஸ் டிகிரியோ போட்டு உண்மைகளை எடுத்துருவான். ஹரிபத்மநாப தலைகீழ கட்டி வைக்கப்பட்டிருப்பார். நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உண்மையை இது இத்தனை ஆண்டு காலம் என்ன நடந்ததுன்னு நீங்கள் எங்கே எங்கே எதுக்கு சிபிஐ கொண்டு போயிடுவான்? நீங்கள் அனஸ்தியா, நார்கோட்டிக்ஸ் அனஸ்தியா, மயக்க நிலை கொண்டு போயிடுவான். மறைக்கவே முடியாது. தன்னை மீறி உண்மை வெளியே வந்துடும். இந்த இந்த நடவடிக்கை இல்லை ஏன் தொடரலைன்னா உண்மையாகவே இந்த மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு இல்லை, அறியாமையில் மூழ்கி கிடக்கிறார்கள். ஆனால் மாணவிகளுடைய உள்ளிருப்பு போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்றது நம்முடைய இணையதள தொலைக்காட்சி வாயிலாக ஒரு பெரிய வேண்டுகோளை வைக்கிறேன். பதினஞ்சு வருடமாக ஒரே இயக்குனர் இருக்க வாய்ப்பில்லை, உதவி இயக்குனர் ஒருவரை இயக்க வாய்ப்பில்லை, ஐசிசி கமிட்டி உறுப்பினர் பல பேர் இதில் மாறி மாறி போயிருக்காங்க. மாறி போனாலுமே இதில் ஒரு மிகப்பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்கு, ஒரு அதிகார மையம் இருக்குது. அந்த அதிகார மையம் ஒரு அரசு தரப்போ அரசியல்வாதியோ அதாவது பணம் படைத்தவர்களோ அதிகாரம் படைத்தவர்களோ அவர்களுக்கு இந்த பெண்களை பயன்படுத்துகிற பயா மீடியாவாகத்தான் ஹரிபத்மநாபன் இருந்திருக்கார். ஹரிபத்மநாபனும் உதவி பேராசிரியர்களும் இதை பெரிய அளவில் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்துவதன் மூலம்தான் மாநில அரசாங்கத்தை கட்டுப்படுத்துகிற யாரோ ஒரு சக்தி உள்ள இருக்காங்க. அதனால தான் நீங்கள் பதினஞ்சு வருஷம் விஷயம் வெளியே வரல. சிபிஐ இதை விசாரிப்பதன் மூலம்தான் பொதுநல வழக்கில் பல வழக்கில் பதிவாகணும் ஹைகோர்ட்டில். அப்போது நீங்கள் சிபிஐ விசாரணை விசாரணை வளையத்துக்குள்ளே நீங்கள் பல பேரை கொண்டு வந்தால் தான் இது இத்த இத்தனை நாள நான் காலம் நடந்த இந்த பாலியல் வன்புணர்வு வெளியில் வரும். இது ஒரு இதோடு இந்த kalakshetra மீது நடந்த நீங்கள் காவல்துறை முன்னாள் மாணவிகள் பலகட்ட பேச்சுவார்த்தை நீங்கள் முன்னேறுவதற்கு ஒரே ஒரு வழி என்ன கேட்டீங்கன்னா, நீதிமன்றம் நீங்கள் ஒரு விசாரணை ஆணையத்தை போட்டு அந்த ஆணையம் சிபிஐயுடைய கையில் கொடுத்தால் மட்டும்தான் இதில் எந்த விதமான காம்ப்ரமைஸ் இல்லாமல் சிபிஐ மூலம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பட்டால் மட்டும்தான் ரகசியமாக ஆவணங்களை நீங்கள் கையாண்டு முன்னாள் மாணவிகள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு இணையதள மெயில் ஐடியை கொடுத்து, தொலைபேசி எண்களை கொடுத்து, வாய்ஸ் மெயிலை கொடுத்து புகார்கள் பூரா ரகசியம் காக்கப்பட வேண்டும். நீங்கள் பொள்ளாச்சி பாலியல் புகார் மாதிரி அண்ணா பெல்ட்டை கழட்டி அடிக்கிறாங்கன்னு சொல்லி அது எட்டு கோடி பேருக்கும் இதயத்தில் அடித்தது. உடைய கழட்டுன்னு ஒரு அரசியல்வாதி ரவுடி நீங்கள் அந்த பெண்ணை என்ன பண்ணுறான், பெல்ட்டில் அடிக்கிறான். அண்ணா என்னை அடிக்காத கழட்டிடுறேன், அடி அண்ணா என்னை அடிக்காத அந்த உடைய கழட்டிடுறேங்கிற அந்த பெண்ணுடைய வார்த்தை இன்னும் காதில் ஒழிச்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த தொகுதியில் நீங்கள் அதே அதிமுக பொள்ளாச்சி ஜெயராமன் தான் ஜெயிக்கிறார். அப்போது அதே போல் எல்லா பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஒரு அரசியல் உள்ள ஒளிஞ்சிருக்கு. இதில் மிகப்பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ இதை என்ன பண்ணணும், சிபிஐயினுடைய விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்தால் மட்டுமே முழுமையான உண்மை தெரியும். இது இந்த இந்த பாலியல் வன்புணர்வு தொடராது, தொடராமல் தடுத்து நிறுத்தப்படும். தற்காலிக தீர்வு வேணுமா இந்த மாணவிகளுக்கு, நிரந்தர தீர்வு வேணுமா? இதுதான் அந்த மாணவிகளுடைய போராட்டம்.
kalakshetra விவகாரத்தில் ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாக இல்லாமல் ஒரு முழுமையான விசாரணை வேண்டும் அப்படின்னு நேரம் பேசுனீங்க. இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.